ஏழு மணிக்கு எந்திரிச்சு டீ போடுறேன் காஃபி போடுறேன் உங்க அப்பா அம்மாவை பாத்துக்கணும் உன் பிள்ளைக்கு பால் குடுக்கணும் அதுக்கப்புறம் கால சாப்பாடு ரெடி பண்ணணும் இந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ள உங்க அப்பா அம்மா காப்பி கேட்பாங்க அந்த காப்பியை போட்டு குடுக்குற கேப்புல மதிய சாப்பாட்டுக்கான காய்கறியை வெட்ட காய்கறி வெட்டி மதியம் சமைச்சுக்கிறப்ப எருமாடு மாதிரி நீ சாப்பிடுறது வீட்டுக்கு உனக்கு சாப்பாட போட்டு பிள்ளை எல்லாத்தையும் சாப்பிட வச்சு முடிச்சு பாக்குறதுக்குள்ள மூணு மணி ஆயிரும் அதுக்குள்ள காலையில இருந்து சேர்த்து வச்ச பாத்திரம் எல்லாம் சேர்ந்துரும் அதை திளக்கி பாக்குறதுக்குள்ள இருக்கிற கூடிய ட்ரெஸ் எல்லாத்தையும் துவைக்க போடணும் இந்த கேப்ல உங்க அப்பா

முடிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்கி அடுத்த நாள் காலை ஏழு மணிக்கு சைக்கிள் பண்ணிட்டு என்கிட்ட வந்து நீ கேள்வி இருக்கா சொல்லுங்க நாங்க